வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து புள்ளி நண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நண்டுக்கு பேர் வந்து புள்ளி நண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கள் நாகப்பட்டினம் மீனவர்கள் எல்லாருமே வந்து இப்படி தான் சொல்லுவாங்க, புள்ளி நண்டுன்னு சொல்லிட்டு. கடல்வாழ் உயிரினங்கள்லே நண்டு வகையில் இந்த புள்ளி நண்டு தான் மிக மிக சுவையான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நண்டு வகையில் நம்பர் ஒன் இந்த நண்டு தான். இந்த நண்டுக்கு அப்புறம் தான் எந்த நண்டாக இருந்தாலும் சுவையாக இருக்கும். அப்படி ஒரு டேஸ்ட்டான ஒரு நண்டு இது. இந்த நண்டை வந்து நம்ம குழம்பு காய்ச்சி சாப்பிட்டாலே நண்டே ஒரு அவ்வளோ ஒரு ஒரு எண்ணெய் முறையாக அப்படி குழம்பு ஃபுல்லாக அவ்வளோ ஒரு ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஊர் சைட்லலாம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக புள்ளி நண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீலக்கால் நண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா ஊர் மார்க்கெட்லேயுமே மீன் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதனோட மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஒரு நானூறுரூவா அதை மாதிரி தான் இருக்கும். எங்கள் போட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நண்டு இறாலு ரெண்டுத்தையுமே சேர்த்து நாங்கள் வந்து சமைச்சி இப்போ சாப்பிட போகிறோம். அடிக்கடி சாப்பிடுவோம். இது வந்து காஸ்ட்லியாக இருந்தாலும் நாங்கள் சரி போட்டில் நாங்கள் அஞ்சு பேர் பத்து பேர் கஷ்டப்படுறோம், அதனால வந்து நாங்கள் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவோம் எல்லாருமே. ஆனால் வந்து ரொம்ப அதிகமாகவும் நம்ம சாப்பிடக்கூடாது, ஒரு லிமிட்டாக தான் சாப்பிட்ணும். ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாலும் அது வந்து ரொம்ப உடல் சூட்டுக்கு கொஞ்சம் இதாகிடும். இந்த நண்டோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு மாதிரியாக இனிப்பும் காரமும் கலந்த மாதிரி அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் இந்த நண்டு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த நண்டை வந்து சமைச்சு சாப்பிடுங்க வாங்கி. இந்த நண்டோட பேர் பார்த்தீங்கன்னா புள்ளி நண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.